புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகி மீது தாக்குதல் நடத்திய இன்ஸ்பெக்டரை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். காங்கிரஸ் கட்சியின் ஒரு பிரிவான ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் தலைவர் அமுதரசனை கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு பிரச்சனையில் அரியாங்குப்பம் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வனை கண்டித்து இன்று காவல் நிலைய முற்றுகை போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் வைத்தியநாதன் எம்எல்ஏ, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் அரியாங்குப்பம் காவல் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது காவல்துறை அதிகாரிகளை கண்டித்தும் ஆட்சியாளர்களை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி கடலூர் சாலையில் அவர்கள் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை கைது செய்தனர். இன்ஸ்பெக்டரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காவல்துறையை கடந்த பொறுப்பும் காவல்துறையின் ஆய்வாளர் கலைச்செல்வன் போலீஸை பதவி இறக்கம் செய்தது போல் அரியாங்குப்பம் ஆய்வாளரை, காவல்துறை ஆய்வாளரை பதவி நீக்கு, பதவி நீக்கு, காவல்துறையை பதவி நீக்கு, புதுவை அரசு பதவி நீக்கு. பதவி நீக்கம் செய்யாவிட்டால் பதவி பதவி நீக்கம் செய்யாவிட்டால் போராட்டங்கள் தீவிரமாகும். ஆர்ஜிபிஎஸ் தலைவரை தாக்கியதற்கு நீதி வேண்டும். போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், அகிம்சை வழியில் போராட்டம், சமரசமில்லா போராட்டம். காவல்துறையின் ஆய்வாளர் கலை செல்வன் என்கின்ற கலை செல்வனை கண்டித்து
இந்த ஆர்ப்பாட்டம் இதோடு முடிந்துவிடும் என்று காவல்துறையினர் கனவு காண வேண்டாம். தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இந்த காங்கிரஸ் கட்சியானது உயிர் தியாகம் செய்து இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அது மட்டும் இல்ல, காவல்துறையை பொறுத்தவரையில காவல்துறையானது தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். ஐந்தாண்டு காலம் புதுச்சேரி மாநிலத்தில் கண்டிப்பாக கூறியதன் அடிப்படையில புதுச்சேரி மாநிலத்தில் ஐந்தாண்டு காலம் மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, சந்தி சிரிக்கிறது. நாம் பார்க்கிறவர்களெல்லாம் கேட்கிறார்கள், புதுச்சேரியிலே நகர பகுதியினுடைய புனிதத்தன்மையை, புதுச்சேரியுடைய கலாச்சாரத்தை சீரழிப்பது போல ரெஸ்டோ பார்களை கொண்டு வந்து முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தையே குட்டிச்சவராக்கிவிட்டார் என்று புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள், குறிப்பாக நகர பகுதிகளிலே, கிராம பகுதிகளிலே இரவிலே நிம்மதியாக தூங்க முடியவில்லை. ரெஸ்டோ பார்களை வைத்து குத்தாட்டம் ஆடி இங்கே வருகின்ற சுற்றுலா பயணிகளை வைத்து புதுச்சேரி மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிறார்கள். கஞ்சா பரவலாக எல்லா பகுதியிலும் இருக்கிறது. இளைஞர்கள் கெட்டு விடுகிறார்கள். பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் குறியிட்டு கஞ்சா தாராளமாக விற்கப்படுகிறது. காவல்துறையினுடைய காவல்துறைக்கு தெரியாமல் கஞ்சா விற்பது கிடையாது. வில்லியனூர் பகுதியிலே, புதுச்சேரி பகுதியிலே, கடற்கரை பகுதியில இந்த கஞ்சா தாராளமாக விற்கிறது. போதைப் பொருட்கள் விற்கின்றன. இரவிலே கடைகளை பதினோரு மணிக்கு மூட வேண்டும் என்று சொன்னால் இந்த பிராந்தி கடைகள் எல்லாம் இரவு ஒரு மணி வரை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த காவல்துறையை நான் கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து நீங்கள் யாருக்கும் அடிமையாக செயல்பட வேண்டாம். உங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது, உங்களுக்கு என்று ஒரு உரிமை இருக்கிறது, உங்களுக்கு என்று அதிகாரம் இருக்கிறது. மேலே இருக்கிறவர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், முதலமைச்சராக இருந்தாலும் சரி, காவல்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, அவர்கள் உத்தரவு போடுகிறார்கள் என்பார் என்பதற்காக நீங்கள் வளைந்து கொடுத்து சட்டப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் மீது அதுவும் பாயும். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். வில்லியனூரிலே காவல்துறை ஆய்வாளர் ஒருவர், அங்கே ஒரு மூன்று பேர்கள் அங்கே விபத்தில் இறந்து விட்டார்கள். அந்த சரகத்திலே மூன்று பேர்கள் விபத்தில் இறந்து விட்டார்கள். அவருடைய உரிமையாளர்கள் சென்று அந்த காவல்துறை ஆய்வாளரிடம், எங்களுக்கு நீங்கள் அந்த எஃப் I R காப்பியை கொடுங்கள், முதல் தகவல் அறிக்கை காப்பியை கொடுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த இன்ஸ்பெக்டர் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? அரியாங்குப்பத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞரை, பாஜகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞரை நீங்க சந்தித்து அவரிடம் நஷ்ட ஈடு கேட்கின்ற அந்த மனுவை அதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் நாங்கள் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு நீங்கள் முதல் தகவல் அறிக்கையை கொடுங்கள், நாங்கள் வழக்கறிஞரை வச்சுக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். இல்லை என்றால் எனக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அதை அவர்கள் வீடியோவில் பதிவு செய்து இன்று அவர் பதவி இழந்திருக்கிறார். அதற்கு பின்னணி என்ன?
இப்பொழுது சொல்லுகிறேன், அதற்கு பின்னணி என்னவென்றால், அதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு அமைச்சர் இந்த அரியாங்குப்பத்திலே உள்ள ஒரு பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞரை போய் அவரிடம் இந்த வழக்குகளை கொடுக்க வேண்டும் சொன்னதனாலே அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லி இன்று அவர் தகுதி பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அமைச்சர் பேச்சை கேட்டு அவர் வேலை இழந்து நிற்கிறார். இதே போல பல உதாரணங்கள். புதுச்சேரி மாநிலத்தில் நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பு, கொலைகள், கொள்ளைகள், அது மட்டும் இல்ல, பட்ட பகல்ல நடக்குது. அதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. காவல்துறை அதை கண்டுகொள்வதே இல்லை. அது மட்டுமல்ல, இன்னொன்று நடக்கிறது. குறிப்பாக கட்ட பஞ்சாயத்து காவல் நிலையத்தில் நடக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் சிவில் வழக்குகளை தலையிடுகிறார்கள். இது அதாவது ஒருவருடைய சொத்தை அதாவது அபகரிக்கின்ற வேலையை காவல்துறை வச்சு செய்கிறார்கள். அதுக்கு காவல்துறை துணை போகிறது. அதற்கு பின்னணி யார்? அமைச்சர்கள். பின்னணி யார்? முதலமைச்சர். ஒருவர் ஒரு வழக்கிலே மாட்டிக்கொண்டால் அவர் குற்றவாளி என்று தெரிந்தால் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று இவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக காவல்துறை கை கட்டி கொண்டிருக்கிறது. காவல்துறையில் சிறந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், நான் பாராட்டுகிறேன். அவர்கள் திறமையாக செயல்படுகிறவர்கள், நேர்மையானவர்கள். ஆனால் சில புல்லுருவிகள் இருந்து கொண்டு இந்த காவல்துறைக்கு களங்கம் விளைவிக்கிறார்கள். நான் கேட்டுக்கொள்கிறேன், புதுச்சேரி மாநிலத்தில் எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு கெட்டுள்ளது என்று சொன்னால், பெண்கள் நகைகளை போட்டுக்கொண்டு வெளியே நடமாட முடியவில்லை. செயின் பறிப்பு தாராளமாக நடக்கிறது. சொத்துக்களை பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறவர்கள் தங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்க முடியவில்லை என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய வீடுகள் அபகரிக்கப்படுகின்றன. அதை போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் அவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள். நிலம் அபகரிக்கப்படுகிறது. இது போன்ற காவல்துறையானது தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு இது போன்ற கட்ட பஞ்சாயத்து வேலையை செய்வதனாலே காவல்துறைக்கு உள்ள மரியாதை புதுச்சேரி மாநிலத்தில் குறைந்து விட்டது. அது மட்டுமல்ல, காவல்துறை அதிகாரிகள் குறிப்பா இந்த இந்த கலைச்செல்வனை பொறுத்த வரைக்கும், ஆய்வாளரை பொறுத்த வரைக்கும், அவர் என் கிராமத்தை சேர்ந்தவர், பூர்ணாங்குப்பம் கிராமம். அதற்காக நாங்கள் ஒன்றும் அவருக்கு சாதகமாக செயல்படுவதில்லை. நியாயம் எதுவோ நியாயத்தின் பக்கம் காங்கிரஸ் கட்சி நிற்கும் என்று எங்களுடைய தொண்டன் தாக்கப்பட்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டன் தாக்கப்பட்டிருக்கிறார். நாளைக்கு காங்கிரஸ் கட்சியில எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வரும். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இன்னொன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. நாங்க ரோட்டு ஓரத்துல கொடி கட்டினா, காங்கிரஸ்காரன் கொடி கட்டினா அவன் பேர்ல வழக்கு, நான் பெயிலபிள், அவன் என்ன கொலை பண்ணிட்டானா? ஆனா முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய பேனர் இருக்குது பாருங்க, அதை ஒரு மாசம் தொட மாட்டாங்க. ஏன்னா சுட்டுடும், அது சுட்டுவிடும் அவங்களுக்கு.
அவர் உள்துறை அமைச்சர் இருக்கிறார் பாருங்க, அவர் அந்த வில்லியனூர்ல இருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் கட் அவுட் வைப்பாரு. அதை ஒண்ணும் கண்டுக்க மாட்டாங்க. நான் தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கிறேன், முதுகெலும்போட செயல்படுங்க. முதுகெலும்பு இருக்கிற காவல்துறைக்கு அதாவது துணிஞ்சு செயல்படுங்க. உங்களை யாரும் ஒண்ணும் செஞ்சிட முடியாது. இப்ப இதோட எங்களுடைய போராட்டம் நின்று விடாது. அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடணும், துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும், விசாரணை பண்ணணும், இதற்கு முடிவு காண வேண்டும். அதாவது நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த காவல்துறை வந்து தரம் குறைந்து போனதற்கு காரணமே இந்த ஆட்சியாளர்கள் தான். எப்பொழுது எப்பொழுது ஒரு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஆட்சிக்கு வராரோ, எப்ப முதலமைச்சர் அவர் வராரோ அப்பயே காவல்துறை சீரழிஞ்சிடும். இது எங்க காலத்திலே நடந்திருக்கு, இப்பயே நடக்குது. இதுல வந்து எந்தவித பாரபட்சமும் இருக்காது ரங்கசாமிக்கு. யார் போய் சொன்னாலும் தொலைபேசி எடுத்து காவல்துறை அதிகாரி அவங்கள, அவன் கஞ்சா வித்தவனா இருப்பான், கொலை பண்ணவனா இருப்பான், கொலை பண்ணவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தவர் தான் ரங்கசாமி. அது மட்டும் இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன், இவர் அந்த அந்த காவல்துறை சரகம் இருக்கு பாருங்க, அது போடுறாங்க அவருக்கு பிறந்த ஊரு, அவர் இங்கேயே இன்ஸ்பெக்டர் ஆகிறாரு. அந்த பகுதியில் இருக்கக்கூடாது. ஒரு தான் பிறந்த ஊர்ல, தான் இருந்த ஊர்ல அந்த பகுதியில வந்து காவல்துறை ஆய்வாளராக இருந்தா தேவையில்லாம பிரச்சனைகள் வரும். அதாவது ஒருவன் கொலை செய்து விட்டானா, கொள்ளை அடித்து விட்டானா, ஏன் அடிக்கிறீங்க? அடிக்க வேண்டிய காரணம் என்ன? நீங்க வந்து அந்த சமயத்துல சீருடையில இல்ல, சீருடையில இல்ல, ஒரு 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 இன்ஸ்பெக்டர் சீருடையில இல்ல அந்த நேரத்துல. நீங்க வந்து அதாவது தகாதது நடந்து போச்சுன்னா அதற்கு
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். புதுச்சேரி காவல்துறையே, புதுச்சேரி காவல்துறையே, நியாயமா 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 நியாயமா? கண்டிக்கின்றோம், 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 நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
போராட்டம், சமரசமில்லா போராட்டம், போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மனித உரிமை மீறலே. கைது செய்.